Aarthi scans and labs blood test up to fifty percentage off. கரெக்டான ரிப்போர்ட், கம்மியான ரேட்டு.
டயர்டா இருந்துச்சு, ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்தா வீட்டே நாஸ்தி பண்ணி வச்சிருக்காங்க. சுட்டு போட்டாலும் உனக்கு இந்த வீட்டோட பழக்க வழக்கம் வரவே வராது.
அச்சச்சோ,
முதல்ல உனக்கு தெரிஞ்சாதானே நீ மத்தவங்களுக்கு சொல்லி கொடுப்ப. ஓ, உன்னால தினம் தினம் ஏதாவது ஒரு சிக்கல் வந்துகிட்டே இருக்கு.
சின்னையா, சத்தம் போடாதீங்க, அவங்க காதுல விழுந்துற போது.
விடட்டும், எனக்கு என்ன, நல்லாவே விடட்டும். என்ன கோவப்படுத்துவ? நான் அமைதியா போயிட்டே இருக்கணுமா? என்னோட ரூம்ல தான் நான் ரெஸ்ட் எடுக்க முடியும். ஆனா என்னோட ரூம் ஆக்கியபைடா இருக்கு. நான் என்ன பண்ணணும்? எங்க போகணும் சொல்லு.
அசோக், அசோக், துர்கா வந்தவங்களுக்காக சமைக்கிற வேலையில இருந்தா. வந்தவங்க உன்னோட ரூம் ஆக்குபை பண்ணா அதுக்கு துர்கா என்ன பண்ணுவா அசோக்? அர்த்தமே இல்லாம நீ அவளை சத்தம் போடுறன்னு நினைக்கிறேன்.
அண்ணி, நீங்க இவளுக்கு ரொம்ப இடம் கொடுக்குறீங்க அண்ணி. ஊர்ல இருந்து ஆளுங்க வராங்கன்னா என்கிட்ட முன்னாடியே சொல்லி இருக்கணும். அவங்கள தங்க வைக்க நானே ஏற்பாடு பண்ணியிருப்பேன். ஏதாவது பண்ணி என்ன டென்ஷன் படுத்துவா, நான் சத்தம் போட்டா அவ என்ன பண்ணுவான்னு கேப்பீங்க. துர்காவை வான் பண்றதை விட்டுட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க அண்ணி.
சரி அசோக், உனக்கு இந்த வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒண்ணுமே தெரியாது. ஆனா நடந்ததுக்கெல்லாம் துர்கா தான் காரணம்னு சத்தம் போட மட்டும் தெரியுது.
ஆ
இன்னும் என்ன, ஒரு நாள் தானே, அதுக்கப்புறம் அவ உன் லைஃபை விட்டே போயிட போறா. இன்னைக்காவது அவளை திட்டாம கொஞ்சம் பொறுத்துக்கோ அசோக்.
அண்ணி, நீங்க சொல்றீங்க, நான் கேட்டுக்கிறேன். வேற இப்ப என்ன பண்ண முடியும்?
அசோக், நீ தங்குறதுக்கு நான் வேணா ரூம் அரேஞ்ச் பண்ணட்டா?
அதெல்லாம் வேண்டாம் அண்ணி, நான் ஹோட்டலே ரூம் எடுத்து தங்கிக்கிறேன்.
ஐயோ சாமி, என்னத்துக்கு அவசரப்படுறப்பா? நீ இரு, உன் ரூம்ல இருக்கிறாங்கல்ல, அவங்கள வேற ரூமுக்கு துரத்தி விட்டுறேன். நீ போய் அங்க ரெஸ்ட் எடு.
வேண்டாம் அத்தை, குடிச்சிட்டு வேற படுத்திருப்பாங்க போல இருக்கு. என் ரூமோட ஸ்மெல்லே மாறிடுச்சு. எல்லாம் கிளீன் பண்ணி பழையபடி மாற ரெண்டு நாள் ஆகும். நான் ஹோட்டலே தங்கிக்கிறேன்.
துர்கா, இதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணாத. நீ என்ன வேணும்னு நான் பண்ண. கவலைய விடு, வா போலாம் வா. ம்.
இவ ஒருத்தி.
அண்ணியாரே, பாத்தீங்களா அவளுக்கு எவ்வளவு எகத்தாளம் இருந்தா அசோக் கிட்ட நம்மள குத்தி காமிச்சு பேசிட்டு போவா. ஆ, அவளை அப்புறம் கவனிச்சுக்கிறேன். அதை விடுங்க அண்ணியாரே. அண்ணியாரே, இனி துர்கா என்ன டிராமா பண்ணாலும் அசோக்கு அவளை ஏத்துக்க போறதில்ல. நீங்க வேணா பாருங்க, மனசளவுல அவளை இங்கேயே வச்சு டைவர்ஸ் பண்ணிப்புட்டு தான் அவன் கோயிலுக்கே வருவான். ம்,
அப்படி போடு.
ஆனா ஊர்க்காரங்களை வச்சு சம்பவம் பண்ணிட்டீங்க.
ம், நீ என்ன மகளே, நீ என்னை பாராட்டுற, ஆனா நமக்கு பத்த மாட்டேங்குதே, ஏதோ ஒண்ணு குறையுது. ம், இன்னும் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறனே.
ம், பண்ணு.
ம், ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், இது இதோட முடிய போறதில்ல.
Aarthi scans and labs blood test up to fifty percentage off. கரெக்டான ரிப்போர்ட்டு, கம்மியான ரேட்டு.